அருள் அன்பரசு, காங்கிரஸ் எலெக்ஷன் கேம்பெயின்ல பேசின அதே மோட்லேருந்து இன்னும் ராகுல் வெளியில வராம இன்னைக்கு பேசினாரோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் அதற்குள் அடக்கம் தானே.
இல்லை, அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. மரியாதைக்குரிய அது பிஜேபியில் ஒரு அண்ணா கனக சபாபதி சொல்லும்போது ஒரு பக்குவமற்ற தலைவராக, அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நடந்துக்கக்கூடியதை தவறிவிட்டாருன்னு சொன்னாங்க. அதுவே தப்பு. ரொம்ப பக்குவமாக இன்றைக்கி ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா 10 ஆண்டு காலம் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் வந்து பிஜேபி ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்து, ஆனால் ஃபீல் பண்ணுறது ஆளே கிடையாது. ஆனால் இப்போ வந்து நாங்கள் ஃபீல் பண்ணுறது எதிர்கட்சியாக வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அப்போசிஷன் பார்ட்டியாக உட்காந்துருக்கோம். ஸோ வெளியில் பேசுகிறதுக்கும் பார்லிமெண்ட்டில் பதிவு செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இந்த ஹிந்து இதை பற்றி தர்மா பற்றி அவர் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பராசக்தி படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டான ஒரு வசனம், கோயில் கூடாது என்று நான் சொல்லவில்லை, அது கொடியவர்களின் கூடாரமாக மாறிவிடக்கூடாது தான் போராடுகிறேன்னு சொன்னார். சிவாஜி கணேசன் அந்த வசனத்தை பேசியிருப்பார். ஏன்னா எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்றைக்கி ராகுல் காந்தி வந்து அவர் அந்த கோட் பண்ணது கூட இன்றைக்கி ஹிந்து பேப்பரில் மற்ற இதில் வந்தது பார்த்தீங்கன்னா, ராகுல் Gandhi took a swipe at the ruling BJP saying those who call themselves Hindus are engaged in violence. நான் ஹிந்துன்னு சொல்லிக்கிறவங்க, அதாவது பிஜேபியை சார்ந்தவர்கள், ஹிந்து நலனுக்காக போராடுகிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, ஆனால் வயலன்ஸில் தான் ஈடுபடுறாங்க, மக்கள் மத்தியில் ஒரு பதற்றத்தை உருவாக்கிறார்கள், மதம் சார்ந்த விஷயங்களை அவர்கள் முன்னெடுத்து வைத்து கடவுளே அதை ஏற்றுக்காது, கடவுளே ஏற்றுக்காது. கடவுளை வந்து நீங்கள் போய் தாராளமாக கும்பிடுங்க, அவர் வேணான்னு சொல்லலை. ஆனால் கடவுளின் பெயரால் கொள்ளையடிப்பதோ இல்லை தீவிரவாதத்தை ஆதரிப்பதோ அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க.
ஒரு குறிப்பிட்ட மத அடையாளங்களை வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ள எடுத்துட்டு போக கூடாது, ஆனால் அவர் எடுத்து வந்தார், ரூல் புக்ல இருக்கு அப்படின்னு தானே சபாநாயகர் குறிப்பிடுகிறார்.
இல்லை, இப்போ கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா என்ன சொல்லுது இன்றைக்கி வந்து இவங்க அதாவது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அந்த லா புக்கே, அதே அந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவே அதை வந்து எடுத்துருவாங்க, அந்த வந்து சட்டத்தையே வந்து மாற்றி அமைத்து விடுவார்கள்னு தான் பிரச்சாரம். காங்கிரஸ் கட்சியும் சரி, அதன் கூட்டணி கட்சியும். இன்றைக்கி அந்த புக்கு, அவ்வளோ பெரிய புக்கை வச்சு இன்னைக்கு தலைவணங்கி போகிறார் பிரைம் மினிஸ்டர் உள்ளே போகும்போது. அப்போது இந்தியன் கான்ஸ்டியூஷனை வந்து எவ்வளோ அளவுக்கு உறுதித்தன்மையாக இருக்குது, அதை வந்து மதிக்கணும்னு இப்போ தான் அவங்க தலை வணங்குற ஒரு கட்டத்துக்கு வந்திருக்காங்க. இன்னொன்று, ராகுல் காந்தி அவர்கள் அதே போல் ஒரு சபாநாயகராக வீட்டில் இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் அவர் ஒரு நடுநிலைமையாக இருக்க வேண்டும். அவரை ரெண்டு பேரும் கையை பிடிச்சி தான் பிரைம் மினிஸ்டரும் சரி ராகுல் காந்தி ரெண்டு பேரும் கூப்பிட்டு தான் உட்கார வைக்கிறாங்க சேரில். ஸோ ரெண்டு பேருக்கும் சமமான எப்படி ஆளுங்கட்சிக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ வாய்ப்பு, அதே போல் எதிர்கட்சியும் கொடுக்க வேண்டும். ஆனால் ராகுல் காந்தி பேசும்போது அவர் மைக் துண்டிக்கப்படுகிறது. அகில இந்திய தலைவர்
இன்னைக்கு காலையிலே சபாநாயகர் அதற்கு விளக்கம் கொடுத்தாரு. எதிர்கட்சிகள்ல பல பேர் இந்த மைக்கு ஆஃப் பண்ற இது குறித்து தொடர்ந்து 3-4 நாட்களாக வந்து விமர்சனமும் விவாதத்துக்கு எடுத்துக்கிறது எல்லாமே இருந்தது.
விவாதம் பண்ணியிருந்தாங்க.
ஆனால் இன்றைக்கு வந்து இன்னைக்கு என்ன சொல்கிறார் சபாநாயகர் ஓம் பிர்லா, அப்படியான ஒன்றுமே நடக்கல, மைக்லாம் ஆஃப் பண்ணவே இல்லை அப்படின்னு தானே சொல்றார்.
இல்லை, அதாவது சமாளிப்பதில் பிஜேபியை பொறுத்தவரை ரொம்ப கை தேர்ந்தவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சொன்னோம்னா அவங்க அதை சமாளித்து மழுப்பி அதை வேறு இடத்துக்கு டைவெர்ட் பண்ணுறதுல ரொம்ப கில்லாடின்னு கூட சொல்லலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு வந்து ஒரு எதிர்க்கட்சியின் குரல் என்று பலமாக ஒலிக்கின்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. 10 ஆண்டு காலமாக பாராளுமன்றத்தில் எந்த நேரத்திலே வந்து எந்த கேள்விக்கும் பதில் சொன்னதில்லை. அதுக்கு அந்த குறுக்கீடு இருந்தால் அது பிரதமர் எதுவுமே பண்ணல. ஆனால் இன்றைக்கி அசால்ட்டாக வாயை திறக்கிறார். இன்னைக்கு கேட்குறாரு, அதில் நோ நோ நோன்றார். இவர் அதே வந்து அக்ரிகல்ச்சர் லோனை வந்து தள்ளுபடி ஏன் பண்ணல? 14 லட்சம் கோடியை அதானிக்கும் அம்பானிக்கும் தள்ளுபடி பண்ண இந்த அரசாங்கத்தால் ஒரு விவசாயியோட கடனை அவன் குறைந்தபட்சம் அவனோட கோரிக்கையை கூட கேட்கறதுக்கு இவர் ஹோம் மினிஸ்டரோ இல்லை பிஜேபி நம்ம பிரைம் மினிஸ்டரோ யாருமே போகலையே. இதே சினிமா ஆக்ட்ரஸ் வந்தாங்கன்னா உடனே அவங்க அப்பாயின்மெண்ட் கிடைக்குது. கால் மேலே கால் போட்டு அவங்களோட போஸ்ட் கொடுக்குறாரு, ஃபோட்டோ பண்ணுறாரு. இவரோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியை பொறுத்தவரை நீங்கள் 2000
செலிபிரிட்டிகளை அப்ப பிரதமர் பார்க்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்குதா என்ன?
எப்படிங்க பார்க்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் அடிப்படைன்னு ஒன்று இருக்குது இல்லையா?
செலிபிரிட்டிகளையெல்லாம் பிரதமர் பார்க்கக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா என்ன?
அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து விட்டு நீங்கள் பண்ணால் யாரும் கேள்வி பார்க்க மாட்டாங்க, கேள்வி கேட்க போகிறதில்ல. இன்னொன்று, இவங்க இப்போ வந்து ஒவ்வொரு விஷயத்தை மணிப்பூர் கலவரத்தை பற்றி பேசுகிறாரு. அந்த மணிப்பூர் கலவரம் யாரால் உருவாக்கப்பட்டது? அது வந்து தன்னிச்சையாக பிஜேபியால் ஒரு கலவரம் செயற்கையாக உருவாக்கப்பட்டது. அப்படி உருவாக்கப்பட்ட கலவரத்தை ஆனால் அதை போய் சந்தித்து போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறோமா இல்லையா? ஹோம் மினிஸ்டரும் போகல, குறைஞ்சபட்சம் ஹோம் மினிஸ்டராக போயிருக்கணும், பிரைம் மினிஸ்டராக போயிருக்கணும், அதுக்கெல்லாம் போகல. ஆனால் இன்னொன்று, இவங்களோட கடந்த கால வரலாறுகள் பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஒரு உதாரணத்துக்கு மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதாவோட வீட்டில் போய் விருந்து சாப்பிட்டார். சாப்பிட்ட ஒரு 2-3 வருஷத்தில் அவங்க பதவி போச்சு.
இதையெல்லாம் அப்படியெல்லாம் கம்பேர் பண்ண முடியாது சார்.
இல்லை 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 எதுக்கு சொல்ல வரேன்னா, இவங்க எப்பெல்லாம் ஒருத்தர் கூட க்ளோஸாக போகிறாங்களோ அவங்களோட விஷயங்களெல்லாம் வந்து வெளிப்படை இல்லாமல் வெளியில் போயிடுது.
ஒரு பொது விவாதத்துல நம்ம லாஜிக்கலான பாயிண்ட்ஸை வைங்க.
அவங்களோட இவங்களோட இதுவே வந்து ஒருத்தரை போய் அன்பாக ஒரு கட்டி பிடிக்கிறாங்கன்னா, பாசமாக தட்டி கொடுக்குறாங்கன்னா, there is an intention. அது மாதிரி பண்ணால் அவ்வளோதான், அவங்க கதை முடிஞ்சு, ஜோலி முடிஞ்சுது. அது மாதிரி நிறைய உதாரணம். சசிகலா அந்த அம்மா தலையிலையும் கை வச்சு பண்ணார்.
இல்லை, இதெல்லாம் தப்பு,
இல்ல, நீங்க பொதுவான விவாதங்கள்ல
இல்லை
இதெல்லாம் தப்புங்க.
வைக்கும்போது ஒரு லாஜிக்கலான பாயிண்ட்ஸை வைங்க. நீங்க
இதில் இப்போது அவர் வந்து அண்ணன் சொல்கிறாரு இந்த மாதிரி வந்து இது எமர்ஜென்சி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை? 50 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை நடந்தது.
நடந்தது நடந்தது தானே.
அதுக்கு தார்மீக பொறுப்பேற்று அண்ணன் இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்டும் அடுத்த 2-3 வருஷத்தில் பெரும்பான்மையில் உட்கார்றாங்க. அப்போ மக்கள் அந்த தீர்ப்பை கொடுத்தாங்கல்ல, பெரும்பான்மை. அப்போ இன்கேஸ் எமர்ஜென்சி தப்புன்னு மக்கள் உணர்ந்திருந்தால் எப்படி இந்திரா காந்தி மீண்டும் ஆட்சிக்கு வந்திருப்பாங்க 2 வருஷத்துலேயே? இதுக்கு என்ன இதுக்கு அப்போனா வந்து மக்கள் அதை ஆதரித்தார்கள். அது சில நேரங்களில் தவறுகள் நடந்திருக்கு, அதே நேரத்தில் அது தேவைன்றதை அவங்க எடுத்திருக்காங்க. அதனால தான் வந்து மக்கள் திருப்பி அவங்களுக்கு பேராதரவு கொடுக்குறாங்க. இன்றைக்கி இவங்க 240 சீட்டுக்கிட்ட இவங்க ஜெயிச்சிட்டேன்றாங்க. ஆனால் இவங்க 240 இப்போ 140 சீட்டுகள்
எப்படினாலும் ஒரு சீட்டுல மெஜாரிட்டினால மெஜாரிட்டி மெஜாரிட்டி தானே.
இல்லை, ஒன்று ஜெயித்தாலும் ஜெயிப்பு தான்.
ஒற்றை வாக்குகள்ல நம்பிக்கை இழப்பு நடந்ததும் அதே நாடாளுமன்றத்துல தானே.
இல்லை ஒன்று ஜெயிச்சா ஆனால் பட் நான் there is டிஸ்பியூட். ஒரு 140 சீட்டுக்கு டிஸ்பியூட் இருக்குது. வாக்குகள் வந்து ஒரு 1000 விழுந்ததுன்னா, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 800 ஓட்டு தான் ஆக்சுவலாக போலிங், ஆனால் 200 ஓட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது. எப்படி எக்ஸ்ட்ரா வந்தது? There is a dispute in 140 seats. அப்போது இதை வந்து நாங்கள் ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று உங்களோட கவனத்துக்கு கொண்டு வர, ஒரு சில சீட்டு வந்து 100 வாக்குகள் வித்தியாசம் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி டேலி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக காங்கிரஸ் தானே அதில் அதிகமான இதுவாக வரும். இவங்களை பொறுத்தவரை நாங்கள் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னா நீங்கள் 10th fail, நாங்கள் 8வது பாஸு, அப்படி தான் நாங்கள் சொல்ல முடியும்.
இது பயங்கரமான உதாரணமா இருக்கு. பாஸ் பாஸ் தான், ஃபெயிலு ஃபெயிலு தான். ஆனா இங்க இப்போதைக்கு அவங்க தான் பாஸ்.
இல்லை, ஆனால்
அந்த எட்டாவதே காசு கொடுத்து தான் பாஸ் பண்ணாங்களாம். அது சொல்றாரு, அந்த எட்டாவதே கூட காசு கொடுத்து தான் பாஸ் பண்ணாங்களாம்.
இல்லை, அதாவது இன்னொன்றும் இந்த ஆட்சி 5 வருடங்கள் நீடிக்குன்றாங்க. எந்த அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அங்கே ஆந்திராவில் அலமாதி
யூபிஏ கவர்மெண்ட் வந்து நீங்க கூட்டணியா ஆட்சியில இருக்கும்போது அவங்க இருக்க மாட்டாங்களா என்ன? தேசிய ஜனநாயக கூட்டணி.
இல்லை, இதில் என்னென்னா நீங்கள் பார்க்கணும். இப்போ ஒருத்தர் ஒருத்தரோட வரலாறுகளை பார்க்கணும். இவர் பார்த்தீங்கன்னா நம்ம நாயுடு அவர்கள் பார்த்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஏற்கனவே அவங்க மாமனார் ஆட்சியில் இருக்கும்போது அவரை ஓரம் கட்டி விட்டு தான் இவர் ஆட்சிக்கு வந்தார். இது வந்து வரலாறு. இப்போ அவர் அலமாதி அந்த அணை கட்டுவதற்கும் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் ஆந்திராவை அனௌன்ஸ் பண்ணுற வரலும் தான் அவர் இவருக்கு பெட்டி பாம்பாக இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் they will rule தி இந்த என்டிஏ இது பண்ண வேண்டிய ஒரு இது வந்துடும், கட்டாயம் வந்துடும். அதனால் எனக்கு தெரிஞ்சு இது 1 இயர் தாங்குமான்றது பெரிய விஷயம்.
நீங்க கூட தான் சொன்னீங்க அவர் ஸ்பீக்கர் கேட்க போறாரு, முக்கியமான போர்ட்போலியோ கேட்க போறாரு அப்படின்லாம் சொன்னீங்க. அவர் எதுவும் கேட்கலையே. அவர் இங்கேருந்து ஃப்ளைட் ஏறும் பொழுதே வந்து கூட்டணி ஆட்சி தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு தானே போனார்.
இல்லை, அது சொன்னார் அவரோட.
எங்களுக்கு வந்து மக்கள் தான் முக்கியம்னு பொறுப்புகள் பதவிகள்லாம் வேண்டான்ட்டாரு.
இப்போவே பார்த்தீங்கன்னா இல்லை, இப்போவே பார்த்தீங்கன்னா இப்போ நிதிஷ்குமார் பதவியேற்பு, இது சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவியேற்பு விழாவில் நிதிஷ்குமார் புறக்கணித்தார். அவங்க 2 பேருக்குள்ளேயே டிஸ்பியூட் இருக்குது. எப்படி இந்த 2 பேரும் வண்டியை வந்து ஒன்றா எடுத்துகிட்டு போவாங்க? கண்டிப்பாக என்ஜின் வந்து எங்கேயா இருந்தாலும் இவங்க 2 பேரும் ஒரே வீல்ஸில் போக மாட்டாங்க. கண்டிப்பாக தன்னோட தேவைகள் நிறைவேறும் வரை அவரை பிரதமரை ஒரு பப்பட்டாக அவர் வைத்துக் கொள்வார்கள்.